Hello friends, welcome to Usha's kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டியாக மணத்தக்காளி கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய கட்டு மணத்தக்காளி கீரை க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சுக்கலாம். 2 நறுக்கிய வெங்காயம், 5 காஞ்ச மிளகா, 1 கப் துருவிய தேங்காய், 1 கப் வேக வச்சு எடுத்த துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் 1 ஸ்பூன். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் வெங்காயம் காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குனதும் நறுக்கி வச்ச மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்கலாம். ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்த பருப்பை சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். இது கூட மஞ்சாத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அடுத்து இதை மூடி வச்சு 2 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நாம் துருவி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான மணத்தக்காளி கூட்டு தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Usha's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.